கோவையில் அதிமுக முன்னாள் கவுன்சிலரின் மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு அவரது ஓட்டுநர் சுரேஷ் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் நேசராஜ். நேசராஜ், வணக்கம். முழு விவரங்களையும் பகிரலாம்.
வணக்கம். கோவை துடியலூர் அருகே பன்னிமலையை அடுத்த தாளியூர் பகுதியில் குடியிருந்து வருபவர் முன்னாள் அதிமுக மாவட்ட கவுன்சிலரும் பன்னிமடை ஊராட்சி முன்னாள் தலைவருமான கவி சரவணகுமார். இவரது மனைவி 47 வயதான மகேஸ்வரி. இந்த நிலையில் இன்று காலை 10 மணி அளவில் அவர்களது வீட்டில் டிரைவராக வேலை செய்து வரும் சுரேஷ் என்பவர் கவி சரவணகுமாரின் மனைவி மகேஸ்வரியை கழுத்தில் கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு தப்பியோடி வடவள்ளி காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். தகவல் அறிந்த வீட்டிற்கு வந்த கவி சரவணகுமார் இது குறித்து தடாகம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த தடாகம் போலீசார் மற்றும் கைரேகை நிபுணர்கள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சரணடைந்த ஓட்டுநர் சுரேஷிடம் கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.